கேடயமா மக்களே கேடயமா வச்சுக்கிறாங்கன்னா, நான் புலி, அஞ்சு பேர் என்னை சுத்தி நிற்கிறாங்க மக்கள், என் மண்டையில் மட்டும் குறிவாத்து கொண்டு வருவாங்க சிங்கள குறிவாத்து பக்கத்தில் நிற்கிறவனே குறிவாத்து சுட தெரியாதடா உனக்கு, நீ எப்படி குறிவாத்து என் மண்டையில கொண்டு வருவ? இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறான் ராஜபக்ச? இன்னைக்கு என்ன சொல்றான் சரத் பொன்சேகா? வெறும் இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் தான் புலிகள் இருக்கிறார்கள், பனிரெண்டாயிரம் பேரை நாங்கள் கொன்று குவித்து விட்டோம். இரண்டாயிரத்தி ஐநூறு பேரை கொள்வதற்கு அகில உலக ராணுவத்தை திரட்டி நின்று சண்டை போட்ட ஒரு ஈனத்தனமான ராணுவம் இலங்கை ராணுவம் தான். இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் இது வரைக்கும் கொள்ற முக்கிய முக்கிய நகர கிளி வச்சியை பிடிச்சிருக்கேன், கிளி வச்சியை பிடிச்சிருக்கேன்னு எங்க மொட்டை பணமரத்துக்கு கிளி குஞ்சியை கூட பிடிக்க முடியல. இவன் சொல்ற கொஞ்சம் பயிற்சி பத்தாத பசங்களை அனுப்பிட்டோம். பயிற்சி பத்த நீ தான் வந்து பாரு, கொஞ்சம் வந்து பாரு, வந்து பாரு. என் அருமை பெருமக்களை, இந்த நாட்டுல ஜனநாயக நாடு, சுதந்திர இந்தியா, மக்களாட்சி மலர்ந்திருக்கிற பூமி. தேர்தல் நேரங்களில் வாக்களிக்க வாருங்கள் மக்களை என்று கூப்பிடுகிற போது முப்பத்தஞ்சு விழுக்காட்டுக்கு மேல வாக்குப்பதிவு நிகழ்வதில்லை என்று சொன்னாங்க. வாக்களிக்கவே வராத தேசம் சுதந்திர இந்தியா. இருபத்தி ரெண்டு பேரோட காட்டுக்குள் இயக்கம் கட்டி புகுந்த என் தலைவன் pirabhakaran இன் பின்னால் இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் களமாடி மாவீரராக அந்த மண்ணில் புதைந்திருக்கிறார். வாக்களிக்க வராத தேசத்தில் வாழ்க்கையவே அந்த தலைவனுக்காக அழிக்க வந்திருக்கிற போராளிகள் நிறைந்த மண் தமிழீழ மண். அந்த தலைவன் தீவிரவாதியா? தீவிரவாதி பின்னாடி தான் ஏழு பேர் போவாங்க. சொல்ல பார்ப்போம். ஒரு பொது நிறுவனம், ஒரு வழிபாட்டு தளம், ஒரு மருத்துவமனை, எதன் மீதாவது நாங்கள் தாக்குதல் நடத்தியதை இந்த சர்வதேச சமூகம் சுட்டிக்காட்ட முடியுமா? கட்டுநாயக்கா விமானத்தளத்தின் மீது ராவ் விமானப்படைகள் விமானத்தின் மூலம் வந்து குண்டு வீசி தகர்த்த என் தலைவனுக்கு பொது விமானத்தளத்தின் மீது குண்டு வீச எவ்வளவு நேரம் ஆகும் என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். எங்கள் நோக்கம் அது அல்ல, எங்கள் நோக்கம் அது அல்ல. எங்கள் மக்களை அழித்து ஒழிக்கிற இலங்கை விமான படைத்தளத்தை தகர்ப்பதுதான் எங்கள் நோக்கம். தலைவலிய சிங்களன் அல்ல, உலகத்தில் எந்த கொம்பாதி கொம்பனும் புலிகளை ஒன்றும் செய்ய இயலாது. சிக்கல் என்ன? வான்வழி தாக்குதல். வான்வழி தாக்குதலில் பிரச்சனை என்ன? என் தாய் தமிழ் உறவுகள் பாதிக்கப்படுகிறார்கள், அதுதான் பிரச்சனை.
உங்களால் நம்ப முடிகிறதா? கடந்த ஓராண்டுகளுக்குள் மட்டும் ஆறாயிரம் முறை குண்டுகளை வீசியிருக்கிறார். ஒரு குண்டின் எடை ஆயிரம் கிலோ. ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையே சண்டை நடக்கும் போதுதான் இந்த மாதிரி ஆயுதங்களை, இந்த கனரக விமான ஆயுதங்களை, இந்த மாதிரி குண்டு குண்டுவீச்சு தாக்குதலை நடத்த முடியும், நடத்த வேண்டும். ஆனால் ஒரு நாட்டுக்குள்ளே வாழக்கூடிய தன் நாட்டு மக்களை அழித்து ஒழிக்க இலங்கை இனவெறி ராணுவம் இந்த மாதிரியான கனரக ஆயுதங்களை பயன்படுத்துகிறது. இதை கண்டிக்கிற ஒரு நாள். ஆனால் கண்டிக்காத இந்த தேசம், நீங்களும் நானும் வாழக்கூடிய இந்த இந்திய தேசம், ராமேஸ்வரம் கடல் எல்லையிலே கைது செய்துகிறது, கைது செய்து பிடிக்கிறது, ஆயுதம் என்று கைப்பற்றுகிறது. என்ன தெரியுமா என் உறவுகளை? மிதிவண்டி சக்கரத்துக்கு போற பாரசு துண்டை ஆயுதம் என்று விழிக்கிறார். ஆயிரம் கிலோ குண்டு இந்த தேசத்தின் கண்ணுக்கு தெரியவில்லை. உருட்டி கோழிக்குண்டு கூட அடிக்க முடியாத பால் குண்டு என் தேசத்திற்காய். சரியான அப்பனுக்கு பிறந்தாங்க நீங்க. எங்க ஐயா சொன்ன மாதிரி இந்தியா இருபத்தி நாலு மணி நேரம் எங்க ஐயா சொல்ற ரெண்டு மணி நேரம் போதும். நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் உறவுகளை, இந்த உலகத்திலேயே மிக வலிமை மிக்க ராணுவம் எது என்று கேட்டால் என் தாயின் மீது ஆணையிட்டு சொல்லுவேன், தமிழீழ விடுதலைக்காக போராடுகிற விடுதலை புலிகள் தான் என்று நான். இந்திய தேசியத்தின் பயிற்சி பெற்ற ராணுவ வீரர்கள் நமக்கு எதிரே, அமெரிக்க வல்லாதிக்கத்தின் பயிற்சி பெற்ற ராணுவ வீரர்களும் படை கருவிகளும் நமக்கு எதிரே, பாகிஸ்தான் பயிற்சி பெற்ற பதிமூணு விமானி ஓட்டிகளும் ஆயிரக்கணக்கான ராணுவ வீரர்களும் வாரத்திற்கு இரண்டு கப்பல்களில் வந்து இறங்குகிற படை கருவிகளும் நமக்கு எதிரே, ரஷ்ய நாட்டின் அனைத்து விதமான ஆயுதங்களும் நமக்கு எதிரே, பிரிட்டனிலிருந்து கப்பல் கப்பலாக வந்து இறங்குகிற ஆயுதங்கள் நமக்கு எதிரே, சீன பெருநாட்டின் பெருமுதவி நமக்கு எதிரே, சர்வதேச நாடுகளையே எதிர்த்து தன் தாயக விடுதலைக்கு களமாடிக் கொண்டிருக்கிற உலக விடுதலை வரலாற்றிலே ஒப்பற்ற தலைவன் என் அண்ணன் pirabhakaran மட்டும்தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அங்கே போர் தமிழனுக்கும் சிங்களனுக்குமானது அல்ல, தமிழ் இனத்திற்கும் அகில உலகத்திற்குமான போர். இதை யாரும் மறுக்க இயலாது. இது உண்மை, யாரும் மறுக்க இயலாது. போரை நிறுத்த சொல்லுங்க என்பது அவரே, இந்தியாவிடம் போரை நிறுத்துங்க என்பது கேட்பதுதான் சரி. ஏன்னா போரை நடத்துவத இந்தியா, இந்தியாவின் நோக்கம் தமிழர் நாடு அடையக்கூடாது. அதுக்கு காரணம் இருக்கு, அதுக்கு காரணம் இருக்கு. உலகத்தில் எந்த நாட்டிலும் pirabhakaran ஐ போன்ற ஒரு மிகச்சிறந்த வீரன் இல்லை என்று தெரிகிறது. அவன் இடத்திலே நாடை கொடுத்தால் அறிவிலும் வீரத்திலும் சிறந்து இருக்கிற ஒரு தேசிய இனத்திற்கு ஒரு தேசத்தை கொடுத்தார் உலகத்தின் மிக வலிமைமிக்க ராணுவத்தை pirabhakaran தமிழர்களுக்கு என்று கட்டி எழுப்பி விடுவான் என்று பயப்படுகிறார். காலங்காலமாக தவித்த வாய்க்கு தண்ணி கட்டி நாயின் கீழே போய் மண்டியிட்டு கணவனிடம் கெஞ்சுகிற அவலம் அறவே ஒழிந்து போய்விடும். எங்க ஐயாவும் போராட வேண்டியதில்லை, எங்க அண்ணனும் போராட வேண்டியதில்லை, அவர்கள் தம்பிமார்கள் அவர்கள் பிள்ளைகளும் தண்ணிதான் தண்ணிதான் கேட்க வேண்டியதில்லை. தமிழ் ஈழத்தில் இருந்தாலும் அதிபர் ஒரே ஒரு கடிதம் இந்தியாவுக்கு எழுதுவார், கடிதம் எழுத சொல்லு. இல்லைன்னா ராவோட ராவா அணை இருக்கார். இது நடக்கும், நடக்கத்தான் போகிறது, நடக்கத்தான் போகிறது. காலங்காலமாக இந்த இனம் கருமாயப்பட்டு, என் ஆத்தாளப்பன் மொழியிலே சொல்ற அல்லல்பட்டு கருமாயப்பட்டு கஞ்சி தண்ணிக்கு வழி இல்லாது கஷ்டப்பட்டு சாகிற ஒரு இனமாக ஆகி போனது. இந்த எல்லா அவலத்தையும் துடைப்பதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது என் உறவுகளை, அது தமிழீழம் அடைவதை தவிர வேற வழியே இல்லை, வேற வழியே இல்லை. கச்சத்தீவு போச்சா போகட்டும், மார்வாடி சேர்த்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டானா எடுத்துக்க, வா வச்சுக்க, கோயம்புத்தூர்ல பத்து லட்சம் மலையாளி வந்து குடியிருக்கானா இருந்துக்க. என்ன நடக்கும்? நாடு அடைஞ்ச பிறகு கச்சத்தீவை கச்சத்தீவை என் அண்ணன் மீண்டு இந்த இனத்திற்கு தருவார். இந்த தேசம் செய்யாததை தமிழீழ தேசிய தலைவன் செய்வார். யாருக்கு இந்த கச்சத்தீவை இந்தியா எடுத்துக் கொடுத்தது? கடல் எல்லையில் வச்சிருக்கிற கன்னி வெடியை எடுத்து சொல்றதுக்கு துப்புள்ள இந்த தேசத்துக்கு உலகம் பூரா கன்னி வெடிக்கு எதிராக குரல் கொடுத்த என் தேசமே, இந்திய கடல் எல்லையில் சிங்களன் கன்னி வெடியை புதைத்திருக்கிறானே, அதை ஏன் நீ கண்டிக்கிற? தரையில் வச்ச கன்னி வெடி அங்கே இருக்கும், தண்ணீரில் வச்ச கன்னி வெடி எங்கெங்க போய் மிதக்கும். இந்திய கடற்படை ராணுவத்தின் மீதே மோதி வெடிக்கிற பேராபத்து இருக்கிறத அதை ஏன் நீங்க கண்டிக்கிற? ஏன் தடுக்கிற? நீங்க தடுக்க மாட்டீர்கள். பாதிப்பு தமிழர்களுக்கு தானே, சாகட்டும், தமிழன் செத்து போகட்டும், அதுதானே. இத்தனை காலத்திற்கு இந்த இனம் வீழ்ந்து வீழ்ந்து அடிமையாக கிடந்து அழிந்து போகும். என் உறவுகளே, சீமான் இந்தியாவில் இந்த நாட்டில் பல்வேறு மொழிவாரி மாநிலங்கள் இருக்கிறது. பல்வேறு மொழிவாரி மாநிலத்தைச் சேர்ந்த எவனும் இந்தியாவை விட்டு பிற நாட்டிற்கு சென்றால் இந்தியன் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனால் சீமானுக்கு அந்த அவசியம் இல்லை. சர்வதேசத்தின் எந்த எல்லைக்கு போனாலும் நான் தமிழன் என்று பெருமையோடு சொல்லிக் கொள்வதற்கான ஒரு பெருமையை என் தலைவன் pirabhakaran இந்த இடத்திற்கு தந்திருக்கிறார். உலகத்துல எந்த நாட்டில் போய் நீ இறங்கி தமிழ்ல பேசினாலும் நீ தமிழீழமா விடுதலை புலியான்னு கேட்கிறான். யார் யாரும் மறுப்பு சொல்லுவா? இந்த அங்கீகாரம் எவனால் வந்தது? யாரால் வந்தது? ரெண்டரை லட்சம் பேரே இருந்து பனிரெண்டு கோடி தேசிய இனத்தின் மக்களுக்கு விடுதலைக்காக போராடுகிறார்கள். இந்த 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 அவலம் எங்கேயாவது இருந்திருக்கிறதா?